வணக்கம் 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 நண்பர்களே. இன்னைக்கு வந்து நம்ம திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் நடக்கிற கோழி சந்தையில் கோழிகள் வரத்து சேவல்கள் வரத்து குப்பை மாதிரி இறங்கியிருக்கு. செம க்ரௌடாக வேறு இருக்குது. பனிமூட்டம் ப்ளஸ் மழை லைட்டாக பேஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த பனிமூட்டத்தையும் மழையிலையுமே நிறைய பேர் வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. ஓகே, இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கிற அருமையான சந்தை. பிரதி திங்கட்கிழமை காலையில் ஒரு அஞ்சு மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடக்கும். அப்படியே உள்ள பதிவுக்கு போயிடலாம். ஓகேண்ணா. இன்னைக்கு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில் ஃபிஷ் கொண்டாந்துருக்காங்க. ஃபைட்டர் பீஸு, அதாவது கப்பீஸ் அப்படிம்பாங்கல்ல, கப்பீஸ்ன்னு சொல்கிற ஃபைட்டர் பீஸு கொண்டாந்துருக்காங்க. அதுலேயே பார்க்குற நல்லா கலர் கலராக இருக்குது. இவங்க வந்து ஃபார்ம் மாதிரி வச்சு பண்ணிட்டு இருக்கேன்னு இருக்காங்க. அப்படியே தம்பிகிட்ட கேட்டுருக்கலாம். தம்பி வணக்கம், உங்கள் பேர்?
ம் வணக்கம். பேர் அருண். அருண்.
அருண். எங்கேருந்து வர்றீங்க?
நான் மலைப்பாளையம்.
மலைப்பாளையம். இப்போ வந்து ப ஃபைட்டர் பீஸ் கொண்டாந்துருக்கீங்க, பீட்டா பீஸும்பாங்க.
ஆமாம்.
இது வந்து என்ன ரேட் வருது?
மேலெல்லாம் எழுபது ரூபாங்கண்ணா.
மேல் எழுபது ரூபா.
ஃபீமேல் முப்பது ரூபாங்கண்ணா. ஒரு ஃபீமேல் முப்பது ரூபா.
இது பேராவும் இருக்குமா?
ஆ, பேரெல்லாம் தனித்தனியாக தாங்க வரும்.
தனித்தனியாக தான் கொடுப்பீங்க.
சண்டை போட்டுக்குங்க.
சரி ஓகே. நீங்கள் எப்படி ஃபார்ம் வச்சுருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, ஃபார்ம்.
ஓகே. இந்த மாதிரி ஃபிஷ் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
ஆ, ஃபைட்டர் ஃபிஷ் மட்டும் கிடைக்குங்கண்ணா.
ஃபைட்டர் ஃபிஷ் மட்டும்தான். வேறு வேறு ப்ரீடெல்லாம்
வேற மீன் எடுத்து தரலாம், ஆனால் என்கிட்ட ஸ்டாக் இருக்காது. ஆனால் எடுத்து தந்துடலாம்.
ஸ்டாக் இருக்காது, எடுத்துடலாம். வேற என்ன வேணாலும் கேட்டால் கிடைக்கும்.
என்ன மீனாலும் எடுத்துடலாம்.
வெளியே இருந்தால் வாங்கி தரணும்.
ஆமாங்க.
ரேட் எப்படி கடைக்கு உங்களுக்கு ரேட்டு மாறுபடுமா?
எல்லா மீனுமே கம்மி வரும் கொஞ்சம்.
கம்மி வரும். ஏன்னா இப்போ கடையிலே பார்த்தீங்கன்னா ஃபைட்டர் எல்லாமே நார்மலாக நூறுரூவாய்க்கு மேலே தான் விற்பாங்க.
ஆமாங்க.
நீங்கள் அறுபது ரூபா எழுபது ரூபாயிலிருந்து சொல்லியிருக்கீங்க.
நான் கடைகளுக்கு ஹோல்சேலில் கொடுக்குறேன் மொத்தமாக.
ஆ,
அதனால நம்மகிட்ட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
கம்மியாக தான் இருக்கும். சரி ஓகே. உங்கள் கான்டாக்ட் நம்பர் இது இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Okay. Double eight two five eight five two four five nine.
ம் Five nine.
ஆமாங்க.
மலைப்பாளையம் எங்கேங்க?
மலையப்பாளையத்தில் கனரா பேங்க் பக்கத்துலேங்க.
கனரா பேங்க் பக்கத்துலேயே. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
வாங்க வாங்க.
தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. உள்ளே வந்தோம்னா வெடிவாள் அமைப்பு சேர்ந்த அருமையான கருங்கீரி கொண்டாந்துருக்காங்க. கால் மஞ்சக்கால், மூக்கு பசுப்பு மூக்கில் சேருன்னு நினைக்கிறேன். குருவி போடுறதுக்கு. இது என்ன ரேட்டுமா வரும்?
அஞ்சு ரூபாய்ங்க.
Five thousand. இந்த மாதிரி பிரீடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
வாங்கிக்கலாம்.
எத்தனை உருப்படி கட்டுத்தரையில் வச்சிருப்பீங்க? முப்பது. எந்த ஏரியாவிலிருந்து வரீங்க?
திருமுருகன் பூண்டி.
திருமுருகன் பூண்டி. கான்டாக்ட் நம்பர் சொல்ல முடியுமா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
எழுபது நூற்றி ரெண்டு நாற்பத்தேழு ஐம்பத்தி ஏழு நாலு.
எழுபது நூற்றி ரெண்டு நாற்பத்தேழு ஐம்பத்தேழு நாலு. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. உங்கள் பேர்?
என் பேர் தளபதி.
தளபதி. இளைய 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 தளபதியா பூண்டி தளபதியா?
பூண்டி தளபதி.
திருமுருகன் பூண்டி தளபதி அவங்க பேரு மனோஜ். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அழுக்கு வெள்ளை சேவலம் கொண்டு வந்திருக்காங்க.
ஆனா இந்த அழுக்கு வெள்ளை என்ன ரேட் வரும்?
காவலூர் ஏதோ ஒன்று இருந்தால் தொள்ளாயிரம். அண்ணா அழுக்கு விலை ஏழு ரூபா வரும்ண்ணா.
ஏழு ரூபா.
ஆமாம், பச்சைக்கால் அழுக்கு இல்லைண்ணா.
அப்பா, இந்த நூலா வெள்ளைக்கால் நூலா அஞ்சு ரூபா.
நூறு அஞ்சு ரூபா கொடுங்க.
ஏ, அங்க நிக்கிறது உங்களுக்கு தானா?
அண்ணா வா. அண்ணா கருப்பு நாலு ரூபா வருங்கண்ணா.
செங்கருப்பு நாலு ரூபா. சரி ஓகேம்மா. இந்த மாதிரி பிரீடு வேணா தளபதி கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல பார்த்தே வாங்கிக்கோங்க நண்பர்களே. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க? மூணு. என்ன ஆக்ரோஷமா நிப்பாராட்டு இருக்கு ஒருத்தர்.
நல்ல புள்ள பூச்சிக்கு அப்படி தான் கத்துவாங்க.
உள்ள பூச்சி. என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
ரெண்டு ரெண்டாயிரம் வரும்.
இது கொக்கு விலை ரெண்டாயிரம்.
என்னங்க?
கொக்கு விலை ரெண்டாயிரம்.
ஆ ரெண்டாயிரம் இல்லை, ரெண்டாயிரம்.
கீரி
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லலாம்.
நாலாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி பட்டா தானுங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறா? ஆ, பட்டா குஞ்சு அல்ல. அந்த வெள்ளை
அந்த விலை ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லலாம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லலாம். சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி பிரீடு வேணா இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே பார்த்தீங்கன்னா பட்டா கொண்டோட ஒரு சேவல், பூதி சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. ஆ, இது என்ன ரேட் வரும்?
பட்டாங்கண்ணா.
நாலு ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாங்க, இது ஒரு நாலு ரூபா சொல்றேண்ணா.
இந்த பூதி ஆ
ஒரு மூணு ரூபா ரெண்டாயிரம் ஐநூறுரூவா கொடுத்துடலாங்க.
ரெண்டு ஐநூறுனா பதினொன்று முடிக்கலாம். சரி ஓகேண்ணா. அப்படியே உள்ள போனோம்னா நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில காக்டெயில் கொண்டாந்துருக்காங்க. அது போக லவ் பேர்ட்ஸ் கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது என்ன ரேட்னா வரும் காக்டெயில்?
இது ஜோடி மூணு ரூபாய்ங்கண்ணா, அப்படியே கூண்டோட.
பூண்டோட ஜோடி மூணு ரூபா.
ஆ,
இது எத்தனை மாசமான பேருங்க?
இது ஃபைவ் மந்த்ஸ்ண்ணா, five months old.
Five months old தான் இருக்கு.
ஆமாங்க.
சரி சரிங்க. ஆ, மேல இருக்கிறதானே
மேலே இருக்கிறது லவ் பேர்ட்ஸு, அப்படியே கூண்டோட ஆயிரம் ரூபாய்ங்கண்ணா.
பூண்டோட ஆயிரம் ரூபா நாலும் சேர்ந்து.
ஆமாங்க, நாலஞ்சு
சரி, இந்த மாதிரி ப்ரீடு என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாம் மியூட்டேஷன் இருக்குண்ணா, வேணா கூப்பிடலாம்.
எல்லாமே இருக்கு. அது என்னென்ன ப்ரீடுன்னு சொல்லிடுங்க.
என்னென்ன லுட்டினோ இருக்கு, கோல் இருக்கு, அல்பினோ சீரீஸ்லயும் இருக்கு, எதா இருந்தாலும் இருக்கு. நீங்க கூப்பிடலாம், கான்டாக்ட்.
எதா இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
கோவிச்செட்டிப்பாளையங்கண்ணா.
கோபிச்செட்டிப்பாளையம். அங்க ஃபார்முங்களா?
ஆமாங்கண்ணா, ஃபார்ம்.
Home breeder.
ஆமாங்க.
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
Nine six seven seven zero seven six zero three eight.
Three eight. உங்க பேருங்க?
Sampath.
Form பேரு?
Sampath தான், சம்பத் தான்.
சம்பத் ஃபார்ம். சரி ஓகேங்க ஜி, thank you.
Okay.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கடுக்கா பூதியா? கடுக்காத்த பூதியா பார்க்குற ஜம்முன் இருக்கு. மூன்று ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. வெடிவாள் அமைப்போட குருவி பூவோட இருக்கு. கையில வச்சிருக்கிற இந்த சேவலை ஆ நாலு ரூபா, நாலாயிரம்.
கையில் வச்சு நாலு ரூபாய்ங்க. நாலு ரூபா.
சரி ஓகேண்ணா. அப்படியே பார்த்தோம்னா காமிச்சிட்டு போயிடலாம். நிறைய சேவல் இன்னைக்கு வரத்து இருக்கு. தம்பி இது என்ன ரேட் வரும்? மூணு ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு. அது
இது மூன்று ரூபா.
மூணு ரூபா வரும். சரி ஓகேம்மா.
அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சேவல் வரது நிறையவே இருக்கு. அப்படியே இங்கே வந்தால் கிளிமூக்கு. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு சேவல் கொண்டாந்துருக்காங்க. நல்ல மீட்ரு வாலோட பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. அது உங்களுதா கீழ் இருக்கிறது? அது இல்லை, இதுலேயே வடை ஒன்று இருந்து கொடுத்துட்டீங்களா? இது என்ன ரேட் வருதுங்க? அஞ்சு ரூபா. அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கிளிமூக்கு வேணாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. சரிண்ணா, இன்னைக்கெல்லாம் கறிக்கோழி என்ன ரேட்னா வருது?
அண்ணா கறிக்கோழி ஐநூறுரூவாண்ணா.
ஐநூறுரூவா.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ஐநூறுரூவா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே உள்ளே போனோம்னா பார்த்தோம்னா அஞ்சு கிளிமூக்கு கொண்டாந்துருக்காங்க. அஞ்சுமே பார்க்குறது ஜம்முன்னு இருக்கு. எல்லாமே இதெல்லாம் பெருவெட்டா வருமா சித்து வடைங்களா? பெருசா வருமா சின்ன சைஸ் வருமா? நார்மல் சைஸு, அழகு வளர்த்துறது. என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்? மூன்றரை. எல்லாமே கிளிமூக்கு தான் மூன்றரை ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கிளிமூக்கு சேவை இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
வாங்கிக்கலாம்.
எத்தனை ஜோடி இன்னும் வச்சிருப்பீங்க?
இருக்கு, நான் வீட்டில் இருக்கேன்.
வீட்டில் எத்தனை உருப்படி இருக்கும்?
நான் இருக்கிறேன், நான்
நம்பருக்கு தர முடியுமா?
நான் தரேன். நான் வெளியே போயிருக்காரு சாப்பிட்டு
வெளியே போயிருக்காரு. சரி ஓகே, அப்புறம் அப்புறமேல் வரேன்.
அப்புறமா
அப்புறமேல் வர சொல்லியிருக்காங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா வீடியோ எடுத்துக்கலாமா? வேண்டாம், கோழி மட்டும்தான், உங்களே இல்லை. என்ன ரேட்னா வருது? நாலு ரூபா. அருமையான மயில் பட்டா பார்க்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது வந்து ஒரு நாலு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. மத்த பூங்களாண்ணா? மத்த பூ நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா? வளர்த்தி கொண்டாடுறீங்க. நாலு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி
அது வேண்டாம், அது வேண்டாம்.
இது வேண்டாம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான மயில் மத்து கொண்டையோட பாக்குற ஜம்முன்னு நல்ல நெட்டு போக்கா இருக்கு. ஒரு ரெண்டு அடிக்கு மேல ஹைட் வரும்னு நினைக்கிறேன். இது என்ன ரேட் வருண்ணா? மூணு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? நாலு கிலோ வரும். நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? எந்த ஏரியால இருந்து வரீங்க?
கல்கத்தா. கல்கத்தா.
கல்கத்தா. அங்கிருந்து இங்க கொண்டாந்துருக்கீங்களா சேல்ஸுக்கு? திருப்பூர்ல இருக்கீங்க. ஓகே, நான் ஷாக் ஆயிட்டேன் அப்படியே, நான் கல்கத்தால இருந்து இங்க சேல்ஸுக்கு வர்றாரு அப்படின்னு. இந்த மாதிரி பிரீடு எத்தனை இருக்கு கைவசம்?
மூணு இருக்கு.
இன்னும் மூணு இருக்கு. கான்டாக்ட் நம்பர் தர முடியுமா? அப்படியே சொல்லிடுங்க.
Six three eight three four five one double seven six.
One double seven six. சரி ஓகே ஜி, ரொம்ப நன்றி. அருமையான கொக்கு வெள்ளை சேவல் கொண்டாந்துருக்காங்க. நல்லா குருவி பூ அமைப்போடு இருக்குது. கால் வந்து பச்சை காலில் சேரு, வால் கட்டை எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இது வந்து ஒரு ரெண்டு ஐநூறு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதுலேயே வெள்ளையிலே பார்த்தீங்கன்னா விடை ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அந்த விடை என்ன ரேட்னா வரும்?
ஆயிரத்தி இரநூறுவா வரும்.
ஆயிரத்தி இரநூறு. இப்போ ரெண்டும் சேர்ந்து ஒட்டுக்கா வாங்கும்போது விலை இது கம்மி பண்ணுவீங்களா? சரி ஓகே, விலை கம்மி பண்ணலான்ட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உருப்படி எத்தனை கைவசம் இருக்கு உங்ககிட்ட?
இது ரெண்டு தான் இருக்குங்க.
ரெண்டு தான் இருக்கு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம். இந்த செங்கருப்பு வந்து என்ன ரேட்னா வரும்? நாலு ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
நாலு கிலோ வரும்.
நாலு கிலோ பக்கமா இருக்கும். நாலரை கிலோ, நாலு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த சேவலை மூணு ரூபா பூதி, மூணு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. அது போக கருங்கீரி ஒன்று கொண்டாந்துருக்கிறாரு. இது என்ன ரேட்னா வரும்? மூணு ஐநூறு. ஆறு மஞ்சக்கால் நினைக்கிறேன். பார்க்குற ஜம்முன்னு ரொம்ப போக்கா இருக்கு. இந்த மாதிரி பிரீடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா? வேண்டாம், சந்தைக்கே வந்து வாங்கிக்கிங்க அப்படிங்கிறீங்களா? சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அவ்வளோதான். ஓகே. ஆ இந்த வாத்து என்ன ரேட் வர? வாத்து அப்புறம்
வாத்தெல்லாம் இல்லைண்ணா, வாத்து மாதிரி இருக்கிற சேவல்.
கலர் வெளு வெளுன்னு இருந்ததா வாத்துன்னு நினைச்சிட்டேன். கொக்கு வெள்ளை சேவல், வெள்ளை காலு, வெள்ளை மூக்கு பிளஸ் குருவி போடு இருக்கு. என்ன ரேட்டுங்க ஜி வருது?
ரெண்டே முக்கால் சொல்லு.
ரெண்டே முக்கால். எத்தனை உருப்படி இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
மூணு கொண்டு வந்து
விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு? ஓரளவுக்கு பரவாயில்ல. சரி ஓகே. இந்த மாதிரி சேவல்கள் வேணும் உங்களுக்கு கனெக்ட் பண்ண வாங்கிக்கலாமா? அப்படியே உங்க க யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா, அந்த பேரை அப்படியே சொல்லிருங்க.
Best S K M, best S K M,
தேவைப்படுற அந்த சேனலை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு தடவை சொல்லிருங்க.
best S K M, best S K M.
மூணு தடவை. போதும் போதும், ரொம்ப நேரம் சொல்ல வேண்டாம். அப்படியே உங்களை ஆ மகிழ்வீங்க.
பாருங்க, பார்த்து மகிழுங்க. இப்படிக்கு சந்தோஷ் விடைபெறுகிறேன்.
சந்தோஷ். சரி ஓகேம்மா.
ஓகே.
இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் சேவல். என்ன ரேட்னா வருது இது? மூணு ரூபா. ஏ எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? அஞ்சு கிலோ வெயிட்டு. அருமையான சேவல், அஞ்சு கிலோ வெயிட் வருங்கிறாரு. நல்லா கறி பிடுத்தத்தோடு இருக்குது. இப்போ எப்படி இது வளர்ப்பு கொடுப்பீங்களா இல்லை அருப்புக்கா? எதுக்கு வேணா கொடுக்கலாம். சரி சரி, அஞ்சு கிலோ வெயிட் வருங்கிறீங்க. என்ன ரேட்டு ஃபைனல் சொல்றீங்க?
ஐநூறு அதுதானுங்க.
மூணு ரூபா தான், அது கம்மியாக இல்லை. சரி ஓகேண்ணா. நம்ம இப்போ பார்த்துருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான செங்கருப்பு. பார்க்குறதுக்கு ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோ வெயிட் வருங்கிறாங்க. ஒரு மூணு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. மத்து பூவு மஞ்சக்கால் அமைப்போல் வெடிவாளோடு இருக்குது. இந்த மாதிரி சேவல்கள் வேணும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. அப்படியே இதில் பார்த்தோம்னா ஆ வீடியோ எடுத்துக்கலாமா? கோழி மட்டும்தான். என்ன ரேட்னா வருது இது?
ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருதுண்ணா.
ஆயிரத்தி தொள்ளாயிரம். மயில் வல்லூரா?
ஆமாண்ணா,
கருமூக்கு மத்து அமைப்பு கொண்டது. கால் வந்து சாணி பச்சை காலில் பச்சை காலில் சேரும். என்ன ரேட்னா வருது?
ஆயிரத்தி தொள்ளாயிரம்ண்ணா ஃபைனல் ரேட்.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஃபைனல். எத்தனை மாதம் குஞ்சுங்க இது?
எட்டு மாதம்.
எட்டு மாதம் இளம்புதா?
ஆமாம், இளம்பு.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா சொல்கிறாங்க ஃபைனலு. இந்த மாதிரி வேணுனாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.